அன்பான மக்களே, நம்மளோட சுவாமிக்கு சாப்பாடு வந்திருக்கு அப்படிங்கிறத வந்து அவர் வந்து பதிவு பண்ணியிருக்காரு. யார் கொடுத்துருப்பா, என்ன ஏது அப்படிங்கிறது தெரியலங்க. சூப்பர் சாப்பாடு, சூப்பரான சாப்பாடு வந்து அவர் கொடுத்துருக்காங்க. சப்பாத்தி சாப்பாடு, ஒயிட் ரைஸு, என்னென்னமோ கிரேவி, அவ்வளோ ஒரு செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு. யார் வீட்டிலேருந்து வந்திருக்கும் அப்படின்னு சொல்லி தெரியல. அவர் வந்து நமக்காக கொண்டு வந்து காட்டியிருக்காருங்க. இது என்ன கண்டுபிடிங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. நல்ல சாப்பாடு பார்க்கும்போதே தெரியுது, சூப்பர் சாப்பாடு, சுவாமி சாப்பிட்றாரு அப்படிங்கிறது மட்டும் நமக்கு தெரிய வருது. ஆனால் யார் கொடுத்துருப்பா அப்படிங்கிறது தான் தெரியல. யோசிக்கிற மாதிரி இருக்குது, யாராக இருக்கும் அப்படின்னு என்னால் கெஸ் பண்ண முடியல. யாரோ கொடுத்துருக்காங்க அவருக்கு, யாரோ ஃபேன், யார் ஏதோ ஒரு ஃபேனை அவங்க கொடுத்துருக்காங்க. அவர் அழகாக வந்து அதை வந்து ஷேர் பண்ணியிருக்காரு, அவங்களுக்கு thank பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது மட்டும்தான் நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. நம்மளுக்கு இந்த மாதிரி யாராவது கொடுத்தா செம்மையாக இருக்கும் அப்படின்னு தான். எனக்கு பிடிச்சது சப்பாத்தி, அப்புறமா வந்து பருப்பு, நெய் ஊற்றி பருப்பு சுவாமி சாப்பிடுவார் இல்லையா அது. அதுக்கப்புறமா வந்து சிக்கனாக ஏதோ கொடுத்துருக்காங்க, ஏதோ பிரியாணி மாதிரி இருக்குது, இது சாம்பார் இருக்குது, இவ்வளோ விஷயங்கள் இருக்குங்க. பார்க்கும்போது அவ்வளோ நாக்கு எச்சி ஊறுது. இப்போ நான் பசியில் இருக்கேன், அந்த டைமில் இந்த வீடியோ பார்க்குறேன். பார்த்துட்டு நான் போஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து தான் சாப்பிட்ணும் அப்படின்னு நான் வந்து நினச்சிட்ருக்கேன். அது மாதிரி வந்து சூப்பராக வந்து நிறைய கொடுத்துருக்காங்க. பார்க்கும்போது அவ்வளோ செம்மையாக இருக்குது. நம்ம சுவாமி நமக்காக வந்து பாருங்கள் அப்படின்னு கொடுத்துருக்காருங்க. சாப்பிட முடிஞ்சால் சாப்பிட்லாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. சுவாமி வந்து நல்லா வந்து நிறைய விஷயங்கள் வந்து பண்ணுறார் இல்லையா. ஃபேன்ஸ் தான் வந்து சுவாமிக்கு வந்து சுவாமி சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க அப்படின்னு சொல்லி தோணுது. அவர் பயங்கரமாக என்ஜாய் பண்ணுறாருங்க. மலேசியாவில் போனப்போ கூட அப்படி தானே கொடுத்தாங்க. அதுதான் அவர் பயங்கரமாக ஹாப்பியாக வந்து நமக்கு வந்து சொல்லியிருந்தார் இல்லையா. அது மாதிரி தான் இப்போயும் நமக்கு வந்து சொல்லியிருக்காரு.